காஞ்சி சங்கர காமகோடி சங்கர ஜெகத்குரு காஞ்சி மகாஸ்வாமிகளுக்கு ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் ஆதிபராசக்திக்கு, ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் சுவாமியே சரணையப்பா. பக்தர்களில் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். 2025 ஜனவரி மாதத்தினுடைய 4 நிகழ்ச்சிகளும் இன்றைய தினம் மூன்றாவது நிகழ்ச்சி. இன்றைய தினம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்கிற சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி இன்றைய தினம் பார்க்க உள்ளோம். இந்த மாதத்தினுடைய நான்காவது நிகழ்வு நாளை மறுதினம் மகாபெரியவா மகிமை என்கிற தலைப்பிலே அரங்கேற உள்ளது. இந்த மாதத்தினுடைய நான்காவது நிகழ்ச்சி 22ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இந்த அரங்கத்திலே 4 நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆலயத்தின் சார்பில் பேருதவி புரிந்து வரும் ஆலயத்தின் இணை ஆணையர் தக்கர், அர்ச்சகர் பெருமக்கள், ஓதுவாமூர்த்திகள் மற்றும் உள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சைவம் இன்னைக்கு இந்த அளவுக்கு பரந்து விரிந்திருக்கிறது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் சிவனடியார்கள். அதாவது சதா நமச்சிவாய நாமத்தை சொல்லி சிவனது திருவடிகளை தொழுது கடைசி காலத்திலே கைலாயத்தில் வீற்றிருப்பது மட்டுமே நமக்கு பெரும் பேறு என்று சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து சிவபக்தியோடு வாழ்ந்தவர்கள் சிவனடியார்கள். அந்த சிவனடியார்கள் எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் பல யுகங்களாக வாழ்ந்திருந்துமே நமது கலிகாலத்தில் 63 நாயன்மார்கள் அப்படின்னு 63 பேரை தொகுத்து நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். எதுவாக இருந்தாலுமே ஒரு விஷயம் நல்ல விதமாக பூர்த்தியாவதற்கு எவரவர்களெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களை நாம் என்றென்றும் நினைவில் கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமானது.
நம்ம கஷ்டப்பட்டப்ப நமக்கு உதவி செய்தவர்கள், நமது குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிற போது நமக்கு உறுதுணையாக இருந்தவர்கள், இவர்களையெல்லாம் நம்ம என்றைக்குமே மறக்க மாட்டோம். எத்தனை ஆண்டுகளானாலும் மறக்க மாட்டோம். அதே போல சிவபக்தி நமக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் 63 நாயன்மார்கள். இந்த நாயன்மார்களை பற்றி நாம் அடிக்கடி இந்த இடத்துல பேசிக்கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்கிற சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி இன்றைய தினம் பார்க்கவும். 63 நாயன்மார்கள்ல நால்வர்கள் என்று சிறப்பித்து சொல்லக்கூடிய சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர், இந்த 4 பேர்ல நம்ம எல்லா இடத்துலையுமே சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்க்க முடியும். இந்த 4 பேர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் அப்படின்னு அவருடைய அப்பாவுக்கு கைலை வாசனையும் உமாதேவியையும் அடையாளம் காட்டினார். குழந்தையோட வாயில பால் வடிகிற போது யார் இந்த பால் உனக்கு கொடுத்தது என்று தகப்பனார் சிவபாத ஹிருதயர் கேட்கிற போது அப்போது ஆகாசத்திலே செல்கின்ற சிவபெருமானையும் உமாதேவியையும் காண்பித்து அவர்கள்தான் என்று பாடினார் தோடுடைய செவியன் அப்படின்னு. அவர் எந்த ஒரு ஆலயத்தில் பார்த்தாலுமே கையில ஒரு தாளம் வச்சிருப்பார். ஞானசம்பந்தர் கையில ஒரு தாளம் வச்சிருப்பார். ஏன்னா அந்த தாளம் தான் அவருக்கு அடையாளம். அந்த தாளத்தை அவருக்கு கொடுத்தது, பொன்னாலான ஒரு தாளத்தை கொடுத்தது ஈஸ்வரன் கொடுத்த திருக்கோலக்கா என்கிற திருத்தலத்திலே, சீர்காழிக்கு பக்கத்தில் பொன்னாலான தாளத்தை பகவானே கொடுத்தார் ஞானசம்பந்தருக்கு. அதே போல திருநாவுக்கரசரை நீங்க எந்த ஆலயத்திலே சைவ நால்வர் சன்னதியில பார்த்தாலுமே அவர் உழவார கோல் வச்சிருப்பார். எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு சிவாலயமும் இந்த வச்சிருக்கார் பாருங்க, அதான் உழவார கோல் அவர் வச்சிருக்கார் பாருங்க. எந்த ஒரு ஆலயத்திலையும் எந்த ஒரு சிவாலயம் பழுதுபட்டிருக்க கூடாது, அந்த சிவாலயத்தில் வழிபாடுகள் நடக்க வேண்டும், தீபமானது ஏற்றப்பட வேண்டும் என்பதற்காக தனது புதுமையான காலத்திலும் பல திருத்தலங்களை தரிசித்தவர் திருநாவுக்கரசர். இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 பேரை விட கொஞ்சம் வித்தியாசமாக காணப்படுவார். எப்படி வித்தியாசமாக காணப்படுவார்னா, அவருக்கு தலையில ஒரு கிரீடம் இருக்கும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நீங்க எந்த ஆலயத்தில் தரிசனம் பண்ணினாலுமே அவருடைய தலையில ஒரு கிரீடம் காணப்படும். நமக்கெல்லாம் தோணும், என்னடா அது சிவனடியார் அப்படின்னா அனைத்தையும் துறந்தவர், பற்றுகளே இல்லாதவர். இவர் என்ன தலையில கிரீடம் வச்சிருக்கார். நம்ம வீட்டில் கேட்போம், ஏதாவது பையன் கொஞ்சம் ஒரு அதிகாரத்தோட நடந்துட்டா அப்படின்னா, என்ன உன் தலையில பெரிய கிரீடம் வச்சுருக்கிய அப்படின்னு நம்ம கேட்போம். ஆக கிரீடம்னு சொன்னாலே அதிகாரம். ஒரு ராஜாக்கள் தான் கிரீடம் தரிப்பார்கள். என்னது சுந்தரமூர்த்தி நாயனார் தலையில கிரீடம் அப்படின்னா, அவரது ஆரம்ப காலத்தை நாம் பார்க்க வேண்டும். இவர் பிறந்தது திருநாவலூர். அதாவது இங்க ஹைவேல திருச்சி போகிற போது, சென்னையிலேருந்து திருச்சி போகிற போது திருநாவலூர் அப்படிங்கிற திருத்தலம் இடது பக்கமாக வரும். அந்த திருநாவலூர் திருத்தலத்திலே வாழ்ந்தவர் சடையனார் அப்படின்னு ஒருத்தர். அவருடைய துணைவி இசைஞானியார்னு பேர். இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அப்பா அம்மா வச்ச பேரு நம்பி ஆரூரர் அப்படிங்கிற பேர் வச்சாங்க. ஆரூரர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சுந்தரமூர்த்தி பின்னால வந்தது. அம்மா வச்ச பேர் நம்பி ஆரூரர். இந்த குழந்தை எங்க வளருது? திருநாவலூரில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. திருநாவலூரில் வளர்ந்து கொண்டிருக்கிற போது அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஒரு மன்னன் திருமுனைப்பாடி, அந்த பகுதிக்கு பேர் திருமுனைப்பாடி பேர் அந்த காலத்துல. அந்த திருமுனைப்பாடி நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் நரசிங்க முனையனார்னு பேர். இந்த ராஜா பேர் நரசிங்க முனையனார். அந்த ராஜா ஒரு நாளைக்கு தேர்ல வருகிறான். திருநாவலூர் தெருக்கள் வழியே வந்து கொண்டிருக்கிறான். அப்போது இந்த நம்பி ஆரூரர் என்கிற குழந்தை சிறுவனாகப்பட்டவன் தெருவில் விளையாடி கொண்டிருக்கிறார். இந்த காலத்துல நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் எங்க விளையாடுனா அவுட்டோர் கேம்ஸ் தான் எல்லாமே, தெருவில் தான் எல்லா விளையாட்டுமே. இன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் அவுட்டோரே கிடையாது, எல்லாம் இன்டோர் தான், எல்லாம் வீட்டுக்குள்ளதான், ஒரு சதுரத்துக்குள்ளதான் எல்லாமே. போனை கொடுத்தா முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. குழந்தை எந்த விஷமமும் பண்ணாது. அதுல எத்தனை ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது அம்மாவுக்கு தெரிஞ்சுமே அம்மா போனை தான் கொடுத்து குழந்தைய சமத்தா இருக்கிறதுக்காக பழக்கி விடுவார்கள். அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா தெருவில் விளையாடும் குழந்தைகள் அதுபோல விளையாடி கொண்டிருக்கிறார் நம்பி ஆரூரர். நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு பீச்சுக்கு போகிறோம், ஒரு பொது இடத்துக்கு போகிறோம். யாரோ ஒரு அம்மா ஒரு குழந்தைய தூக்கி வச்சுட்டு இருக்காங்க, இல்லை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. அந்த குழந்தை பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மையும் மீறி அந்த குழந்தைக்கு அருகே போய் குழந்தையோட கண்ணத்தை லேசாக தடவி கொடுத்து ஒரு அன்பை பரிமாறுவோம். ஒரு அழகான குழந்தை, நமது கவனத்தை ஈர்க்கக்கூடிய குழந்தை அப்படின்னா நம்மையும் அறியாமல் அந்த குழந்தையை நம்ம கொஞ்சுவோம்.
அதுபோல இந்த நம்பியாரூரர் அழகான குழந்தை. இந்த குழந்தை விளையாடி கொண்டிருக்கிற போது தேரில் வந்து கொண்டிருக்கிற நரசிங்க முனையனார் அந்த தேர் அப்படியே நிறுத்த சொல்றார். இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு அந்த ராஜா தேரை விட்டு கீழே இறங்குறார். கீழே இறங்கி இந்த குழந்தைய போறார், குழந்தைகிட்ட போறார், குழந்தைய தூக்குறார், குழந்தையை கொஞ்சுகிறார் அந்த ராஜா. கொஞ்சுகிற போது இந்த குழந்தையை பெற்றெடுத்த புண்ணியவான்கள் யாராக இருக்கும் என்று தேடுகிறார். தேடுகிற போது அப்பா அம்மா வந்துட்டாங்க. என்னடா குழந்தைய ரொம்ப நேரமா காணுமேன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா வெளியில வந்துட்டாங்க. ராஜாவை பார்க்கிறார்கள். ராஜாவை பார்த்து வணங்குகிறார்கள். நரசிங்க முனையாருக்கும் சடையனாருக்கும் ஏற்கனவே பரிச்சயம் உண்டு. ராஜா கேட்கிறார் சடையானாரிடம், உங்கள் குழந்தையா இவன் அப்படின்னு கேட்கிறார். ஆமா ராஜா, என்னோட குழந்தை தான் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறார். சொல்கிற போது அந்த மன்னன் கேட்கிறான், இந்த குழந்தை மிகவும் அழகாக இருக்கிறது, இந்த குழந்தையை நான் எனது அரண்மனையில் வைத்து வளர்க்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். பாருங்க, பிறந்து கொஞ்ச நாள்ல இந்த குழந்தை எங்கே வளரக்கூடிய பேரு கிடைச்சிருக்கு அப்படின்னா அரண்மனையில் வளரக்கூடிய ஒரு பேர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. உடனே அப்பா அம்மா சொல்றாங்க, ஏன்னா அரண்மனை பக்கத்துல தான் இருக்கு, அவங்க வீட்டுக்குள்ள கொஞ்சம் தொலைவு தான் இருக்கு. டக்குனு குழந்தை யாரும் கொடுத்துட மாட்டாங்க, நான் வளர்க்குறேன் அப்படின்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா தேசத்தினுடைய ராஜா கேட்கிறார். அந்த ராஜா சொல்கிறார், நான் சகலவிதமான கலைகளையும் இவனுக்கு கற்றுத் தருகிறேன், சகலவிதமான பயிற்சிகளையும் இவன் பெறட்டும், அதற்கு ஏதுவாக இவனை நான் அரண்மனையில் வளர்க்கிறேன். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் அரண்மனைக்கு வரலாம், உங்கள் குழந்தையோடு கொஞ்சலாம், உங்கள் குழந்தையை அழைத்து செல்லலாம் அப்படின்னு ராஜா சொல்றார். சொன்ன உடனே ரெண்டு பேரும் சம்மதத்துடன் அந்த குழந்தையை அனுப்புகிறார்கள். அந்த குழந்தை எங்கே வளர்கிறது என்று சொன்னால் அரண்மனையில் வளர்கிறது. அரண்மனையில் பலவிதமான பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு வளர்ந்த காரணத்தினால் இன்றைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை எந்த திருச்சன்னதியில் நாம் தரிசித்தாலுமே அவர் தலையில ராஜ கிரீடத்துடன் காணப்படுவார். அரண்மனையில் வளர்ந்த காரணத்தினால அந்த பேருவர் அங்கேதான் வளர்கிறார் கடைசி வரைக்கும். ஒரு ஒரு பிறப்புக்குமே ஒரு காரணம் உண்டு. இப்ப நம்மளோட மனித பிறப்பு அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் நமக்கு தெரியாது. என்ன காரணத்தினால நான் பிறந்திருக்கிறேன், என்ன காரணத்தினால இந்த பெற்றோர்களுக்கு நான் மகனாக பிறந்திருக்கிறேன், என்ன காரணத்தினால இந்த பகுதியில் நான் வசித்துக் கொண்டிருக்கிறேன் என்பன எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு, நமக்கு தெரியாது. அதைத்தான் பூர்வ ஜென்மம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமது முந்தைய பிறப்புகளை உட்கார்ப்ப தம்பி, நமது முந்தைய பிறப்புகளை யாருமே கணிக்க முடியாது, யாரும் சொல்ல முடியாது. முந்தைய பிறப்புகளை யாரால் கணிக்க முடியும் அப்படின்னா மகான்களால் மட்டுமே கணிக்க முடியும். நாம் ஒரு மகானிடம் தரிசனத்திற்காக செல்கிறோம் என்று சொன்னால் அந்த மகானாகப்பட்டவருக்கு நமது பூர்வாசிரமம் தெரியும். நாம் யாரு, எப்படி வந்தோம், எங்க வந்தோம், எல்லாமே அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் ஒரு மகானிடம் செல்கிற போது நமது ஆதி அந்தத்தை அவர்கள் சொல்வார்கள். நீ இப்படி பண்ணணும், இப்படி செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்வார்கள். அதுபோல பார்த்தோம் அப்படின்னா இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்கிற நம்பி ஆரூரருக்கு என்ன காரணத்தினால்